பேதுருவும் பரபாசும் ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் இயேசுவினுடைய இறப்பை நினைத்து மனம் வெதும்பி அழுகிற நிகழ்வை நாம் பார்க்க இருக்கின்றோம். இது ஒரு கற்பனை.
ஓ ஓ ஐயோ, எனக்கு பதிலா கொடியவனும் கொலை காரணமான எனக்கு பதிலா ஒரு உத்தமம், ஒரு குற்றமும் புரியாத ஒரு நிரபராதி. ஐயோ ஐயோ, எங்கே எங்கே அந்த சிலுவை? எங்கே அந்த சிலுவை? எங்கே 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 அந்த சிலுவை? ஓ ஓ, இதுதானா இதுதானா அந்த சிலுவை? இது என்ன கொடுமை, இது என்ன கொடுமை! நான் கொலை செய்தேன், கொள்ளையடித்தேன். அந்த கேடுகட்ட ரோமானியர்கள் மேல் உள்ள வெறுப்பால் நான் எத்தனையோ கொடுமைகள் செய்திருக்கிறேன். ஆனால் அப்போதெல்லாம் என் மனது இப்படி துடித்தது இல்லையே, என் மனசாட்சி என்னை இப்படி வதைத்தது இல்லையே. ஐயோ ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை! சத்தியமா நான் இவரை கொல்லல. ஆனா நானே இவரை கொன்னுட்ட மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சி காலையிலிருந்து என் மனசுக்குள்ளேயே தீ பிடிச்சிட்ட மாதிரி இருக்குதே, தீ பிடிச்சிட்ட மாதிரி இருக்குதே. ஐயோ ஐயோ ஐயோ, வேதனை என்னால தாங்க முடியலையே, நான் என்ன செய்வேன்? வேதனை என்னால் தாங்க முடியலையே, நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? நான் நான் என்ன செய்வேன்?
ஐயோ
தம்பி, தம்பி, அப்பா எழுந்திரு.
ஐயா, ஏன் என்ன எழுப்புறீங்க? என் மனசில் இருக்கிற பாவச்சுமையை அழுதாவது குறைக்க முடியுமான்னு நான் பார்க்கிறேன். அதுக்கு கூட விட மாட்டேங்கிறீங்களே.
பாவமா? என்னை விடவா நீ பெரிய பாவி? நானே இங்கே ஒரு பெரிய பாவத்தை செய்துவிட்டு பாறையைப் போல் நின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ
அப்படின்னா அப்படின்னா நீ ஒரு பரிசேயனா? அந்த நல்லவரை கொன்ற பாவி பசங்க கூட்டத்துல நீ ஒருத்தனா?
ஆவேசம் வேண்டாம். அப்படி இருந்திருந்தால் கூட அதில் ஒரு சாத்தானின் நியாயம் இருந்திருக்கும். அவர்கள் அவரை வெறுத்தார்கள், கொன்றார்கள். ஆனால் என் விஷயம் அதைவிட மோசமானது.
அப்படின்னா அந்த உத்தமரை எவனோ ஒரு சண்டாளன் கூட இருந்தே முத்தம் கொடுத்து காட்சி கொடுத்தானாமே, அந்த படுபாவியா நீ?
இல்லை அப்பா, இல்லை. அந்த துரோகியின் கதை இன்று பகலோடு முடிந்து விட்டது. அவன் தற்கொலை செய்து கொண்டு விட்டான்.
அவன் தற்கொலை செய்து கொண்டானா? ஒழிஞ்சானா? அப்படின்னா நீ யாரு?
நான் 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 அவரை மறுதளித்தவன். அதனால்தான் அதனால்தான் இங்கே வந்து உன்னிடம் புலம்பிக் கொண்டிருக்கிறேன், உன்னிடம் புலம்பிக் கொண்டிருக்கிறேன். ஆமாம், நீ எனக்கு முன்னாலேயே என் ஆண்டவரின் சிலுவைக்கு முன் வந்து அழுது கொண்டிருக்கிறாய். நீ நீ யார் என்று எனக்கு சொல்லவே இல்லையே. நீ யார்?
நான் யாரென்று உங்களுக்கு தெரிவதற்கு நியாயமில்லை ஐயா. ஆனால் என்னோட பேரு உங்களுக்கு அநேகமா தெரியாம இருக்காது. ஏன்னா இந்த நாட்டுல எனக்கு அவ்வளவு நல்ல பேரு.
ஆஹா, என்ன பேருப்பா?
கொலைகாரன், கொள்ளைக்காரன், திருடன். ரொம்ப நல்ல பேர் இல்ல?
நான் கேட்டது உன்னுடைய இயற்கையான பெயரை. உன்னுடைய தாய் தந்தையர் உனக்கு பெயர் வைத்திருப்பார்கள் அல்லவா, அதைத்தான் கேட்கிறேன்.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்குல்ல, அந்த பேரு பரபாஸ்.
பரபாஸ்? பரபாஸ் நீயா? என் ஆண்டவருக்கு பதிலாக ஆளுநன் பிலாத்துவால் விடுதலை செய்யப்பட்ட கொள்ளைக்காரன்.
ஆமையா, அந்த பாவி நான் தான். அந்த பரபாஸ் நானே தான்.
பரபாஸ், உன்னை ஏன் கொலைகாரன் கொள்ளைக்காரன் என்று ஊரார் சொல்லுகிறார்கள்?
அதுக்கு ஒரு வார்த்தையில நான் பதில் சொல்லிட முடியாதுங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த ரோமாபுரியான்களை பிடிக்காது. அவன் நம்ம நாட்டை அடிமையா வச்சிருக்கான். நம்ம ஏரோது ராசா அவனுக்கு கையாளு. அவனுங்க இங்க கூட்டம் கூட்டமா வந்தாங்க, மூட்டை மூட்டையோ சுரண்டிட்டு போனாங்க. கேட்கறதுக்கு இங்க ஆளையே இல்லை. இத பார்த்து பார்த்து எனக்கு வயிறு எரிஞ்சு போச்சுங்க. ஆனா நானும் ஏழை, நான் என்ன அவங்களை எதிர்த்து படையா திரட்டிட்டு போக முடியும்? ஏதோ என்னால முடிஞ்சது. என்ன மாதிரி பத்து பதினஞ்சு ஆளுங்களை சேர்த்துக்கிட்டு அவங்களை அடிச்சு உதைச்சு வழிபறி செய்கிறது. அவசியம் ஏற்பட்டதுன்னா கொண்டே போட்டுதான். இப்படி சில நல்ல காரியங்களை செஞ்ச கடைசியில ஒரு நாள் அசம்மா மாட்டிக்கிட்டேன்.
அடடா, வழி தவறி போய்விட்டாயே பரபாஸ். வாளை எடுப்பவன் வாளால் மடிவான் என்று எங்கள் நாயகர் சொல்லுவார். வன்முறை வன்முறையைத்தான் உருவாக்கும். பிரச்சனைகள் தீர அது வழியே அல்ல.
ஐயா.
ஆமாம் பரபாஸ், நீ அடிப்படையில் மிகவும் நல்லவன். நல்ல மரம் நல்ல கனிகளைத்தான் கொடுக்க வேண்டும். கெட்ட கனிகள் கொடுப்பது அதன் இயல்புக்கு பொருந்தாது.
ஐயா, ஐயா, நான் ஒரு நல்லவன் நீங்க எதை வச்சு ஐயா சொல்றீங்க?
பரபாஸ், என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக கண்ணீர் சிந்தும் ஒரு மனிதன் எப்படி கெட்டவனாக இருக்க முடியும்?
அப்படின்னா எனக்கு கூட முடிவு காலம் உண்டுன்னு சொல்றீங்களா?
நான் சொல்வதென்ன, உண்மையாகவே உனக்கு பொழுது விடிந்து எப்பொழுது நீ கிறிஸ்துவுக்காக விடுதலை செய்யப்பட்டாயோ அப்பொழுதே நீ உன் பழைய வாழ்க்கையிலிருந்தும் உன் பாவங்களிலிருந்தும் விடுதலையாகிவிட்டாய் என்று அர்த்தம்.
ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா?
பரபாஸ், கிறிஸ்துவின் பெயரால் கூறுகிறேன், நான் சொல்வதெல்லாம் உண்மை. விசுவாசம் கொள் பரபாஸ். இன்னும் உனக்கு நிறைய வயது இருக்கிறது. காலம் கடந்து விடவில்லை. ஒரு புதிய வாழ்வை, இனிய வாழ்வை, தூய வாழ்வை நீ இப்பொழுதே துவங்கலாம். இந்த வினாடியே நீ புதிய மனிதனாகு.
ஓ ஓ ஐயா, ஐயா, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. ஆமா, அந்த கிறிஸ்துவ இனிமேல நாம பார்க்க முடியுங்களா?
அவர் என்னவோ உயிர்த்து வருவேன் என்றுதான் சொன்னார். வந்தால்தான் நிச்சயம்.
உம் எப்படியோ அவரை நீங்களாவது மறுபடியும் பார்த்தா சரிங்க. ஆமா, நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்ன இங்க வரும்போது ரொம்ப வேதனையோட வந்தீங்கல்ல?
ஆமாம்
இப்போ
பரபாஸ், இதோ இதோ இந்த இரத்த சிலுவையின் தரிசனத்தில் எனக்கும் வெளிச்சம் வந்துவிட்டது. ஆமாம் பரபாஸ், எனக்கும் வெளிச்சம் வந்துவிட்டது, எனக்கும் வெளிச்சம் வந்துவிட்டது. இயேசுவே.
இறைவா எனக்கொரு வழிகாட்டு, இறைவா எனக்கொரு வழிகாட்டு, இம்மையில் நான் செய்த பாவத்தின் பழி நீக்கு, இறைவா எனக்கொரு வழிகாட்டு.
நிம்மதி இழந்து தவிக்கின்றேன், அந்த நிலையிலும் உன்னை நினைக்கின்றேன். நிம்மதி இழந்து தவிக்கின்றேன், அந்த நிலையிலும் உன்னை நினைக்கின்றேன். இருள் கொண்ட வாழ்வை அருள் கொண்டு நோக்கு, அணைந்த என் விளக்கில் அருள் சுடர் ஏற்று, இறைவா எனக்கொரு வழி காட்டு. இம்மையில் நான் செய்த பாவத்தின் பழி நீக்கு, இறைவா எனக்கொரு வழி காட்டு.
இன்றுதான் பாஸ்கா பண்டிகையை நாம் இவ்வளவு மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றோம். இது போன்ற ஆனந்தத்தை இதுவரை நாம் அடைந்ததே இல்லை. இல்லையா மாமா?
ஆமாம் கைப்பாஸ், நீ எதை உணர்த்த வருகிறாய் என்பது எனக்கு புரிகிறது. நம்முடைய பிறவி பகைவன் அந்த நாசரேத்தூர் நாசக்காரன் ஒழிந்தான். அவனை நாம் திட்டம் போட்டு ஒழித்து கட்டிவிட்டோம். இதைவிட ஒரு நல்ல காரியத்தை இனி நாமே நினைத்தாலும் செய்ய முடியாது.
ஆமாம் ஆமாம், மூன்று ஆண்டுகள் அந்த பாதகன் நம்மை என்ன போடுபடுத்தி விட்டான்.
நாக்கில் நரம்பில்லாமல் ஒட்டு மொத்தமாக அவன் நம்மை அத்தனை பேரையும் வசை பாடினான்.
நம்மை விரியன் பாம்பு குட்டிகள் என்றான், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் என்றான், கொசுவை வடிகட்டி விட்டு ஒட்டகத்தை விழுங்கும் முட்டாள்கள், குருட்டு வழிகாட்டிகள் என்றெல்லாம் விமர்சனம் செய்தான்.
பரிசேயர் என்ற சொல்லுக்கே வெளிவேடக்காரர்கள், போலிகள் என்ற விபரீத அர்த்தங்களை அவன் அகராதியில் ஏற்றிவிட்டான். அவனை சிலுவையில் அறைந்து கொல்லாமல் வேறென்ன செய்வது? ஆம், அந்த நம் குல பகைவன் நேற்று இருந்தான், இன்று இல்லை. தன்னை கடவுளின் மகன் என்று கூறிக்கொண்டவனை போடா போ என்று அவன் அப்பனிடமே அனுப்பி வைத்து விட்டோம்.
உண்மையிலேயே இன்று நமக்கு ஆனந்த திருநாள்தான். ஆனால் நம் ஆவியாவுக்கு மட்டும் அப்படி இல்லை போலிருக்கிறதே. ஆவியா, இந்த இன்ப வேளையில் நீங்கள் மட்டும் ஏன் முகவாட்டத்துடன் இருக்கின்றீர்கள்?
மன்னிக்க வேண்டும் கைபாஸ், உங்கள் மகிழ்ச்சியில் பங்கு கொள்ளும் மனநிலையில் நான் இல்லை.
அதுதான் ஏன் என்று கேட்கிறேன்.
கூறினால் வருந்துவீர்கள்.
பரவாயில்லை, கூறுங்கள். நீங்களும் எங்களில் ஒருவர்தானே.
அதை நினைத்துத்தான் நான் இப்போது வேதனையும் வெட்கமும் பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
என்ன
கைபாஸ், நான் சொல்கிறேன் என்று கோபிக்காதீர்கள். உங்களுடைய குதூகலமும் கொண்டாட்டமும் வணக்கத்திற்குரிய குருமார்களின் குதூகலமாகவோ கொண்டாட்டமாகவோ எனக்கு தோன்றவில்லை. இதயமற்ற ஒரு கொலைகார கும்பலின் வெறியாட்டமாகவே அது எனக்கு தோன்றுகிறது. ஆவியா, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
கைபாஸ், கைபாஸ் என்ற உங்கள் பெயருக்கு அறிமுகமற்றவர் என்று ஒரு அர்த்தம் உண்டே. நீங்கள் அப்படி எவருக்கும் அறிமுகமே இல்லாத ஒரு அனாமதேயமாகவே இருந்தால் கூட எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். ஆனால் சரித்திரத்திற்கு நீங்கள் இப்படி விகாரமான முறையில் அறிமுகமாகி இருக்க வேண்டாம். உங்களையும் உங்களது கூட்டத்தையும் வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது. நாங்கள் செய்த குற்றம் சாதாரண குற்றமா செய்திருக்கிறீர்கள்? பட்ட பகலில் ஒரு படுகொலை அல்லவா செய்திருக்கிறீர்கள்? ஒரு உத்தம புருஷன் ரத்தத்தில் அல்லவா குளித்திருக்கிறீர்கள்?
நாம் வேண்டுமென்றேதான் அப்படி செய்தோம். ஒருவனுக்காக பலர் அழிவதை விட பலருக்காக ஒருவன் அழிவதே மேலென்று நான் முன்பே சொல்லியிருக்கிறேன்.
யாருக்காக யார் அழிவது என்பதை தீர்மானிக்க நீங்கள் யார்? நான் யார்? நாம் என்ன எல்லாம் வல்ல ஆண்டவரா? அந்த யெகோவாவா?
நான் தலைமை குரு. நாம் எல்லோருமே மகிமை வாய்ந்த குருத்துவம் வாய்ந்தவர்கள், புனிதமான பரிசேயர்கள்.
அதோடு ஏன் நிறுத்திவிட்டீர்கள்? இன்னும் வேத வித்தகர்கள், சட்ட வல்லுநர்கள் அடுக்கிக் கொண்டே செல்லலாமே.
ஆவியா, நீங்கள் எல்லையை மீறுகின்றீர்கள். இந்த பாஸ்கா பண்டிகையின் மகிழ்ச்சியையே நீங்கள் கெடுத்து விட்டீர்கள்.
மன்னிக்கவும்.
வாருங்கள். இந்த அகால வேளையில் என்ன இப்படி அலங்கோலமாக ஓடி வருகிறீர்கள்? உங்களுக்கெல்லாம் பண்டிகை இல்லையா?
பண்டிகையாவது பலகாரமாவது, நாங்கள் பதறி போய் வந்திருக்கிறோம்.
காரணம்?
கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட அந்த நசரேயன் இயேசு அவன் சொன்னது போலவே மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்து விட்டார்.
இது என்ன வீண் கற்பனை? எங்கே அவது செத்தவன் பிழைப்பானா?
என்ன அவ்வளவு சுலபமாக சொல்லிவிட்டீர்கள்? இரண்டு மூன்று பேரை அவனே அப்படி பிழைக்க வைத்ததாக நம்மிடம் வந்து நம்முடைய ஆட்களே கூறவில்லையா?
அவன் ஏதாவது வித்தை காட்டியிருப்பான். கண்கட்டு வித்தைகளில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
உங்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ, எங்களுக்கு இருக்கிறது. தப்பி தவறி அவன் பிழைத்து வந்துவிட்டால் நம் பிழைப்பும் போய்விடும், நாட்டில் நமக்குள்ள மதிப்பும் போய்விடும்.
நீ ஏன் சிரிக்கிறீர்? எங்களை கேலி செய்கிறீரா?
நான் உங்களை கேலி செய்ய சிரிக்கவில்லை. பரிசேயர்களாகிய நம்முடைய பொது சுபாவங்களை எண்ணித்தான் சிரிக்கிறேன். நாம் எதை நம்புகிறோமோ அதை சொல்வதில்லை, எதை சொல்லுகிறோமோ அதை நம்புவதில்லை. இதுதான் நம்மிடத்தில் உள்ள தகராறு.
நிறுத்தும். உம்முடைய சுய விமர்சனத்தை ரசிக்க போது எங்களுக்கு நேரம் இல்லை. தலைமை குருவே, தாங்கள் தான் இதற்கு வழி காண வேண்டும்.
என்னை என்ன செய்ய சொல்லுகிறீர்கள்? எனக்கு ஒரு வழியும் தோன்றவில்லை.
எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது.
என்ன சொல்லும்?
நாளை நாம் எல்லோரும் சென்று ஆளுநர் பிலாத்துவை சந்திப்போமே.
சந்தித்து
அந்த நசரேயனின் கல்லறைக்கு பலத்த காவல் போடச் சொல்லுவோம்.
போட்டு
தப்பி தவறி அவன் உயிர்த்தெழுந்து விட்டால் அந்த காவலர்களை விட்டே மறுபடியும் அவனை அங்கேயே அடித்து கொன்று குழிவெட்டி மூடி விடுவோம்.
திட்டம் என்னவோ சரியானதுதான். ஆனால் இதை அப்படியே பிலாத்துவிடம் கூறினால் அவன் நம்மை எல்லாம் பித்தர்கள் என்றுதான் நினைப்பான். அதற்கு ஒப்புக்கொள்ளவும் மாட்டான். அவனிடம் பக்குவமாகவும் சந்தேகத்துக்கு சற்றும் இடமே தராமல் சாமர்த்தியம்.
என்ன, நேற்றிலிருந்து நானும் பார்க்கிறேன், அடிக்கடி கைகளை கழுவிக்கொண்டே இருக்கிறீர்களே, அவற்றில் அப்படி என்னதான் ஒட்டியிருக்கிறது?
என்னவா? கரை, இரத்த கரை. அந்த நசரேத் இயேசுவின் இரத்த கரை.
அது எப்படி? அந்த மனிதருக்கு நீங்கள் மரண தண்டனை விதித்தீர்கள். ஆனால் அதை நிறைவேற்றியது நீங்கள் அல்லவே. உங்கள் கைகளில் எப்படி
இரத்த கரை படிந்தது என்றுதானே கேட்கிறாய்? அதுதான் எனக்கும் தெரியவில்லை கிளாத்தியா. ஆனால் என் கைகளில் நீக்க முடியாத இரத்த கரை படிந்திருப்பதை நான் மட்டும் அந்தரங்கமாய் உணர்கிறேன். எத்தனையோ முறைகள் அந்த கரை போகவே இல்லை.
அது போகாது. ஏனென்றால் அது உங்கள் கைகளில் படிந்த கரை அல்ல, உங்கள் உள்ளத்தில், வாழ்க்கையில், உங்கள் வரலாற்றில் படிந்துவிட்ட கரை. அதை தண்ணீரால் அல்ல, உங்கள் கண்ணீரால் தான் கழுவ முடியும்.
உண்மை, உண்மை, உண்மைதான் கிளாசியா. எனக்கு வெளிப்படையாக அழுது பழக்கமில்லை. ஆனால் என் இதயத்தில் இப்போது வெறும் உப்பு கண்ணீர் அல்ல, உதிரமே கொட்டிக் கொண்டிருக்கிறது. அது உனக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை.
இப்போது நீங்கள் வேதனைப்பட்டு என்ன பயன்? அப்போதே நான் உங்களை எச்சரிக்கவில்லையா?
எச்சரித்தாய். அந்த நீதிமானின் காரியத்தில் நீர் தலையிட வேண்டாம், ஏனெனில் அவர் பொருட்டு இன்று கனவில் மிகவும் துன்புற்றேன் என்று காவலனிடம் நீ தகவல் அனுப்பினாய்.
ஆனாலும் அந்த நீதிமானை நீங்கள் தண்டித்தீர்கள்.
இல்லை, இல்லை, நான் தண்டிக்கவில்லை. வெறி பிடித்த யூதர்கள் அவர் கழித்த தண்டனையை வேறு வழியே இல்லாமல் நான் ஒத்துக்கொள்ள நேர்ந்தது.
ரெண்டும் ஒன்றுதான். சக்தி வாய்ந்த ரோமானிய பேரரசின் பிரதிநிதியே விரும்பியும் ஒரு நல்லவரின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. அப்படித்தானே? இதை நான் நம்ப வேண்டுமா?
நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அதுதான் உண்மை. அங்கே கைதியாக நின்றது அந்த நசரேத் இயேசு மட்டும்தான் என்று நீ நினைக்கிறாயா? இல்லை கிளாத்தியா, இல்லை. அவரை விட மோசமான செயலிழந்த பெரிய கைதியாக நான் தான் அங்கிருந்தேன்.
நீங்களா?
ஆம், நானேதான். யூதர்களின் பரம்பரை சட்டங்களையும் நீதிகளையும் எதிர்த்து போராட முடியாத, ரோமாபுரி அரசவிடம் எனக்கு வகுத்தளித்த வரம்புகளை மீற முடியாத ஒரு சூழ்நிலையின் கைதியாக தற்கொலை செய்து கொண்ட மனசாட்சியோடு வெண்பட்டும் கிரீடமும் அணிந்த ஒரு விசித்திரமான கைதியாக நான் அங்கே நின்று கொண்டிருந்தேன். கிளாத்தியா, நிலைகுலைந்து நின்று கொண்டிருந்தேன். யூதர்களின் அரச காரியங்களுக்கு மட்டும்தான் நான் ஆளுமன். ஆனால் அவர்களின் மத கொள்கைகளிலோ நடைமுறைகளிலோ தலையிட ரோமாபுரி எனக்கு அனுமதி வழங்கவில்லை. அப்படி வழங்கியிருந்தால் நேற்றைய கதையே தலைகீழாக மாறியிருக்கும்.
என்ன செய்திருப்பீர்கள்?
அந்த பரிசேயர்கள் அத்தனை பேரையும் ஒருவன் விடாமல் சிலுவைகளில் அறைந்துவிட்டு அந்த இயேசுவிற்கு நான் விருந்தளித்து வழியனுப்பி வைத்திருப்பேன்
அவ்வளவு உயர்ந்த மனிதரா அவர்?
என்று அப்படி கேட்டுவிட்டாய் கிளாத்தியா. அவர்தான் மனிதர். மானுடத்தின் முழுமையை அந்த அலங்கோல நிலையிலும் அவரிடத்தில் தான் நான் தரிசித்தேன். அதனால் தான் அந்த மத வெறியர்களிடம் இதோ மனிதன் என்று நான் அவரை அடையாளம் காட்டினேன். ஆனாலும் அப்போது கூட அவனை சிலுவையில் அறையுங்கள், அவனை சிலுவையில் அறையுங்கள் என்றுதான் அந்த முட்டாள்கள் கூச்சலிட்டார்கள். என்ன என்ன இங்கே மறுபடியும் கூச்சல்? ஓ ஓ, மறுபடியும் அந்த பூசாரிகள்.
பூசாரிகளா?
ஆம், அந்த பரிசேயர்களைத்தான் சொல்லுகிறேன். கூட்டமாக வருகிறார்கள். இன்னும் யார் குடியை கெடுக்கவோ? இரு, நான் பார்த்துவிட்டு வருகிறேன். அவங்களை விட்டால் நம் படுக்கை அறைக்கே வந்து விடுவார்கள்.
வணக்கம் மேன்மைமிகு ஆளுநர் அவர்களே. என்ன இந்த காலை வேளையில் திடீரென்று? உங்கள் மதச்சட்டப்படி உங்களுக்கு இன்று கட்டாய ஓய்வு நாள் அல்லவா?
ஓய்வு நாள்தான். ஆனால் இன்று நாங்கள் ஓய்வெடுக்கும் மனநிலையிலும் இல்லை, சூழ்நிலையிலும் இல்லை.
ஏன் இல்லை? அதுதான் என்னை கருவியாக வைத்து உங்கள் பிறவி பகைவரை நேற்று கொன்றுவிட்டீர்களே. இன்னும் அந்த மனிதனை நினைத்து நடுங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.
அப்படி இல்லை. அந்த புரட்டுக்காரன் தான் செத்தால் மூன்றாம் நாள் உயிர்த்து எழுவேன் என்று பலமுறை பலரிடம் சொல்லியிருக்கிறான்.
அதற்கு என்ன என்ன செய்ய சொல்லுகிறீர்கள்? உயிர்த்தெழுந்து அவர் என்னை வந்து பார்த்தால் அவரை கட்டாயம் உங்களிடத்திலே அனுப்பி வைக்கிறேன். ஏனென்றால் செத்த பிறகு ஒருவரை தண்டிக்க எங்கள் சட்டத்தில் இடமில்லை.
நீங்கள் கோபமாக இருக்கிறீர்கள் போல இருக்கிறது.
பின்னென்ன, நான் நேற்று இரவு முழுவதும் தூங்கவில்லை.
மன்னிக்க வேண்டும். நேற்று முடிந்த கதையை இன்று பேசுவதில் பயன் என்ன?
நாங்கள் ஒரு அவசர அவசிய காரியத்திற்காக உங்களை பார்க்க ஓடோடி வந்திருக்கிறோம். ஓ, உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் அவசரம் தானே? அதே போல சாவதற்கு யாராவது அவசரப்படுகிறீர்களா? அப்படிப்பட்டால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். இந்த நாடும் உருப்படும். சரி சரி, உங்களோடு வாதாடி கொண்டிருக்க இப்போது எனக்கு நேரமில்லை. முதலில் வந்த காரியத்தை சொல்லுங்கள்.
அந்த புரட்டுக்காரன் போலி மெசியா இயேசு உயிர்த்தெழுவான் என்று எங்களுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை.
அதையும் என்னிடம் சொல்லுகிறீர்கள், அது உங்கள் பாடு.
ஆனாலும் அவனது சீடர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அவனை விட பெரிய புரட்டர்கள், மாயாவிகள்.
உம் சீக்கிரம் சொல்லி முடியுங்கள்.
அவர்கள் கல்லறையில் இருக்கும் அவனது பிணத்தை எப்படியாவது தேடிக்கொண்டு போய் எங்கள் மெசியா இயேசு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து விட்டார் என்று புரளியை கிளப்புவார்கள், பொய்களை அவிழ்த்து விடுவார்கள்.
ஓ, நீங்கள் சொல்லுவது ஏதாவது பொருத்தமாக இருக்கிறதா? ஒரு பிணம் உயிர்த்தெழுந்து வருவது என்பது வேறு, அது காணாமற் போவது என்பது வேறல்லவா?
வேறுதான். ஆனால் அவரது சீடர்கள் கடுகை மலையாக்கி விடுவார்கள். இல்லாத பிணத்தை வைத்து இருப்பதையும் இல்லாததையும் கூறி அப்பாவி மக்களை குழப்பி விடுவார்கள். அப்பொழுது நிலைமை இதைவிட மோசமாகிவிடும்.
ஓ, புரளிகளை கிளப்பவும் அப்பாவி மக்களை குழப்பவும் உங்களை விட திறமைசாலிகள் கூட இந்த நாட்டில் இருக்கிறார்களா?
சரி, அதற்கு என்னை என்ன செய்ய சொல்லுகிறீர்கள்?
நீங்கள் வேறொன்றும் செய்ய வேண்டாம். உங்கள் காவலர்கள் சிலரை அனுப்பி
அனுப்பி
அந்த இயேசுவின் கல்லறைக்கு காவல் இருக்க சொல்லுங்கள், அது போதும். பிறகு நாங்கள் கவலை இல்லாமல் இருப்போம்.
அந்த மனிதனின் பிணத்திற்கு கூடவா நீங்கள் பயப்படுகிறீர்கள்?
அது அது
ஆ, மிகவும் தைரியசாலிகள் தான். ஆனால் கல்லறையை காவல் காத்து என் வீரர்களுக்கு பழக்கம் இல்லை. ஏன்? உங்களுடைய வீரர்கள் எல்லாம் என்னானார்கள்? அவர்களை வைத்தே நீங்கள் இந்த வெட்டியான் வேலையை செய்யலாமே.
செய்யலாம் தான், ஆனால் அதற்கு உங்கள் அனுமதி வேண்டுமே.
ஓஹோ, என் அனுமதி கேட்டு வந்தீர்களா?
ஆ,
என் விரலை எடுத்து என் கண்களையே குத்துவதில் நீங்கள் எப்போதுமே வல்லவர்கள் தான்.
அப்படி இல்லை, உங்களுக்கு சிரமம் என்றால் நாங்களே அந்த பொறுப்பை
ஏற்றுக்கொண்டும் என் சுமையை குறைக்கிறீர்கள், அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆஹா, என்ன பரிவு, என்ன பணிவு. சரி, உங்கள் ஆசையைத்தான் நான் ஏன் கெடுக்க வேண்டும்? உங்கள் இஷ்டப்படியே செய்து கொள்ளுங்கள். எனக்கு நிறைய வேலை இருக்கிறது, இனி நீங்கள் போகலாம்.
மிக்க நன்றி ஐயா. நாங்கள் போய் வருகிறோம். வணக்கம்.
தலைமை குருவே, பெரியவரே.
ஐயா, என்ன?
இல்லை, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சொல்லுங்கள், தீர்த்து வைக்கிறோம்.
நேற்று என்னவென்றால் அந்த கொள்ளைக்காரன் பரபாசை விட அந்த சாது மனிதரை பயங்கரமானவர் என்றீர்கள். இன்று என்னவென்றால் அவர் கல்லறைக்கு போர் வீரர்களை காவல் வைக்க சொல்லுகிறீர்கள். உங்கள் எல்லோருக்கும் உண்மையிலேயே முன்பே பைத்தியம் பிடித்து விட்டதா அல்லது இனிமேல் தான் பிடிக்கப் போகிறதா?